சீர்திருத்த மணம். தோழர்களே, தாய்மார்களே, இந்த வாழ்க்கை துணை ஒப்பந்த நிகழ்ச்சி முறை நீண்ட நாள் நடப்புக்கு மாறாக நடப்பதனாலும் இம்மாதிரி மாற்றத்துக்கு நானும் காரணமானவன் ஆனபடியால் சிறிது விலக்கி பேச எண்ணுகிறேன். நம் நாட்டில் திருமணத்துக்கு வருகின்றவர்களை மகிழ்ச்சி அடைய வைக்கவோ பெருமை சம்பாதிக்கவோ மேள வாத்தியம், சதிர், பாட்டு கச்சேரி முதலியவை ஏற்பாடு செய்து பொருள் விரயம், நேர போக்கையும் உண்டாக்குவார்கள். இவற்றை நான் கண்டிப்பது போலவே சுயமரியாதை திருமணத்திலும் பொருள் அதிகம் செலவு செய்து ஆடம்பரமாக செய்யப்படும் திருமணங்களையும் வெறுக்கின்றேன். இப்போது நான் பேசப்போவதை சிந்திக்கும் முன்பு நான் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு பழுத்த நாஸ்திகன். நாஸ்திகன் என்ற வார்த்தையை மக்கள் தவறாக உணர வேண்டும், வெறுக்க வேண்டும் என்ற கருத்தில் கடவுள் இல்லை என்பவன் என்று கூறிவிட்டார்கள். இது பற்றி கவலை இல்லை. எவன் ஒருவன் எந்த விஷயத்தையும் அறிவு கொண்டு சிந்தித்து தன் புத்திக்கு பட்டபடி நடக்க வேண்டும் என்று கூறுகிறானோ அவன் நாஸ்திகன் என்றும், கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ அறிவு கொண்டு ஆராயாமல் அப்படியே நம்பி நடப்பவன் ஆஸ்திகன் என்றும் கூறி வருகின்றார்கள். இப்படி ஆஸ்திகத்தின் பேரால் நடைபெறும் நடப்பு மக்கள் சமுதாயத்தை மடையர்களாக ஆக்குவதோடு ஒழுக்கக்கேட்டையும் நாணயக்கேட்டையும் கூட ஏற்படுத்தி வருகின்றது. எவன் ஒருவன் அறிவை பயன்படுத்தி முன்னோர் முறையையும் சாஸ்திரங்களையும் கடவுளையும் ஆராய்கின்றானோ அவன் நாத்திகன். அவனை அரசன் நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அவர்கள் கேடானவர்கள் என்றுதான் பாரதம், ராமாயணம், பாகவதம் முதலியனவும் கூறுகின்றன. பகுத்தறிவு கொண்டு எந்த காரியத்தையும் சிந்தித்து உன் அறிவுக்குப்பட்டதை ஏற்றுக்கொள்க, படாததை தள்ளிவிடு என்று சொல்ல இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஆளே இல்லை. ஏதோ இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் புத்தர்தான் தோன்றி முதல் முதல் இப்படிப்பட்ட அறிவு பிரச்சாரம் செய்தார். அவர் காலத்தில் வெற்றி பெற்றாலும் கூட அவருக்கு பிறகு அவர் மார்க்கத்தை பார்ப்பனர்கள் ஒழித்து கட்டு விட்டார்கள். புத்த மார்க்கத்தை ஒழிக்கவேதான் அவதாரங்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள் முதலியவர்கள் உண்டாக்கப்பட்டனர். பாரதம் உற்பத்திக்கே காரணம் புத்தனை ஒழிக்க என்று தேவி பாகவதம் கூறுகின்றது. காரணம் எல்லாம் அறிவு கொண்டு சிந்திக்க சொன்னார். சாஸ்திரப்படி முன்னோர்கள் கூற்றுப்படி நடக்காதே, அறிவு கொண்டு அலசி பார்த்து ஏற்றுக்கொள் என்று கூறியதற்காகவே ஒழிக்கப்பட்டார். புத்தருக்கு பிறகு நாங்கள் தான் அக்காரியத்தை செய்து வருகிறோம். எங்கள் பிரச்சாரம் மூலம் கடவுள், மதம், சாஸ்திரம், முன்னோர்கள் நடப்பு இவற்றை ஒழிக்க பாடுபடுகின்றோம். இதன் காரணமாகவே எங்களையும் நாத்திகர்கள் என்று கூறுகின்றார்கள். நாங்கள் கவலைப்படவில்லை, கௌரவமாகவே ஏற்றுக்கொள்ளலாம்.
நாங்கள் தோன்றி எங்கள் அறிவு பிரச்சாரத்தினால் மக்களை ஆஸ்திக துறைகளினின்று கை கழுவும்படி செய்து கொண்டு வருகின்றோம். எந்த ஆஸ்திகனும் என்னை ஒன்றும் சுயமரியாதை பிரச்சாரம் செய்யவில்லை என்று கூற முடியாது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டில் விஞ்ஞான அதிசய அற்புத காலத்தில் நாம் என்ன எவ்வளவோ மாறுதல்களை எல்லாம் அனுபவிக்கின்றோம், பார்க்கின்றோம். நாம் எந்த வகையிலாவது உணர்ந்து இருக்கின்றோமா என்றால் கிடையாது. நம்மை முட்டாளாக மடையனாக ஆக்க ஏற்ற சாதனங்கள் தான் மிகுதியாக உள்ளன. இவற்றை ஒழிப்பதுதான் எங்கள் தொண்டு. இதற்கான முயற்சியில் ஒன்றுதான் இப்படிப்பட்ட சீர்திருத்த திருமண முறையும் ஆகும். பழைய திருமண முறைகள் எல்லாம் நம்மை மானமற்றவர்களாக மடையர்களாக ஆக்கவே நமது திருமண முறைகள் எல்லாம் இருந்து வருகின்றன. தமிழன் தோன்றி எவ்வளவோ ஆயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. இப்படிப்பட்டவனுடைய சமுதாய வாழ்வுக்கு இப்படிப்பட்ட திருமணத்துக்கு என்ன முறை இருந்தது என்று கூற முடியுமா? கிடையாது. தொடர்ந்து பார்த்து கொண்டே போனால் முறை இருந்ததா என்பதே சந்தேகமாக தோன்றும். ஏதோ புராணங்கள் பிரபந்தங்களில் வரும் முறைகளைத்தான் கூறுவார்கள். சைவம் மீனாட்சி சொக்கன் திருமண முறைப்படி என்பான். வைணவன் ராமன் சீதை திருமணத்தை உதாரணம் காட்டுவான். புலவன்கள் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி கோவலன் திருமணத்தை காட்டுவார்கள். இவற்றை தவிர வேறு காட்ட முடியாது. இவையெல்லாம் தமிழர்களுடையது என்று சொல்லவும் முடியாது. நம்மிடையே நடைபெற்று வரும் திருமண முறைகள் எல்லாம் ஜாதியையும் மதத்தையும் காப்பாற்ற ஏற்படுத்தப்பட்டதாகும். நாம் எதனால் கீழ்மக்கள் என்றால் இந்த ஜாதி மதத்தின் காரணமாகவே ஆகும். தொல்காப்பியத்திலேயே ஆதியில் சூத்திரருக்கு திருமணம் கிடையாது. பிற்காலத்தில்தான் மற்ற மூன்று வருணத்துக்காரர்களுக்கும் உண்டான திருமணமானது நம் வருணத்தாருக்கும் வந்தது என்று கூறப்பட்டு உள்ளது. நம்மிடையே பார்ப்பானை கூப்பிட்டு திருமணம் மிகவும் பிற்காலத்தில் தான் நடந்து வந்திருக்கிறது. எங்கள் பகுதியில் கொங்கு வேளாளர்களுக்கு பார்ப்பான் வந்து திருமணம் செய்து வைப்பது கிடையாது. அவர்கள் ஜாதியிலேயே அருமைக்காரர் என்ற ஒரு ஆள் இருப்பார். அவரும் பரியாரியுமே சடங்குகள் செய்வார்கள். எங்கள் சுயமரியாதை திருமணத்துக்கு புறம்பான புரோகித திருமணத்தில் பெண்களுக்கு உரிமை இல்லை. கல்யாணம் என்றாலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை வீட்டு வேலைக்காக அடிமை கொள்ளுதல் என்றுதான் பொருள். கணவன் கொடுமைப்படுத்தினாலும் அடித்தாலும் உதைத்தாலும் ஏன் என்று கேட கேட்க முடியாது. சொத்து உரிமை, மனவிலக்கு உரிமை முதலியனவும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நாங்கள் எங்கள் செங்கல்பட்டு மாநாட்டில் பெண்களுடைய குறைபாடுகள் இன்ன இன்ன, இவற்றிற்கும் பரிகாரம் இன்ன இன்ன வேண்டும் என்று எல்லாம் தீர்மானங்கள் போட்டோம். பெண்களுக்கு சொத்துரிமை, மனவிலக்கு உரிமை, மற்ற மற்ற துறைகளிலும் உரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்டு உள்ளோம். அவையெல்லாம் இன்று சட்டமாக ஆகி வருகின்றதை பார்க்கின்றோம். தோழர்களே, நமக்கு எல்லா விதமான வசதிகளும் உள்ளன. ஆனால் பகுத்தறிவினை பின்பற்றும்படியான எண்ணம் நம்மிடையே எத்தனை பேர்களுக்கு உள்ளது? எல்லோரும் கடவுள், மதம், சாஸ்திரம் இவற்றை பற்றி நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றார்களே ஒழிய யாருக்கு தெரியும் கடவுள் என்றால் என்ன, மதம் என்றால் என்ன, சாஸ்திரம் என்றால் என்ன என்று?
எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் எல்லோரும் இவற்றை கட்டிக்கொண்டு அழுகின்றார்களே ஒழிய எவன் உள்ளபடியே நம்புகின்றான்? இவற்றை பற்றி விளக்க நல்ல ஆட்களோ சாதனங்களோ நூல்களோ இல்லை. இந்த நாட்டில் இவற்றை பற்றி பேசுகின்றவர்கள் பாடுபடுபவர்கள் நாங்கள்தான். பல துறைகளிலும் எங்கள் நாத்திக பிரச்சாரம் புகுந்ததன் காரணமாகத்தான் மாறுதல்கள் நல்ல வண்ணம் ஏற்பட்டு வருகின்றன. மேலும் பேசுகையில் மணமக்கள் சிக்கனமாகவும் பகுத்தறிவுடனும் வாழ வேண்டிய அவசியம் பற்றியும் தெளிவுபடுத்தி அறிவுரையாற்றினார். இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று ஆம்பூர் தமிழரசி பாலசுந்தரம் திருமணத்தில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய அறிவுரை. திருமணமே தேவையற்றது. பேரன்பு மிக்க தாய்மார்களே, தோழர்களே, மணமக்களே, நாம் இன்று நமது இயக்க நண்பர் காலம் சென்ற அழகிரிசாமி அவர்களின் இரண்டாவது மகள் கே வி ஏ டுலிப் திருமணத்தின் பொருட்டும் அதுபோலவே அவருடைய மகள் ராணியின் திருமணத்தின் பொருட்டும் கூடியிருக்கின்றோம். நண்பர் அழகிரிசாமி நம் எல்லோருக்கும் தெரிந்தவர். இந்த ஊர் மக்களுக்கும் நன்கு தெரியும். அவர் வாழ்நாளையெல்லாம் பொது தொண்டிலேயே கழித்துவிட்டு குடும்பத்தை சரிவர நிர்வகிக்க முடியாத நிலையிலேயே காலமானார். இதில் ஒன்றும் அதிசயம் இல்லை. பொதுவாக மக்கள் உணர்ச்சியினாலேயே இந்த விதமான பொது தொண்டில் ஈடுபடுகின்றார்கள். இப்படி ஈடுபடுபவர்கள் சாதாரணமாக குடும்ப பாரம், குடும்ப தொல்லை இல்லாத காலத்தில்தான் தொண்டு செய்ய சூழ்நிலை இடம் கொடுக்கின்றது. குடும்ப பாரம், மனைவி, மக்கள் உள்ளவர்களால் முடியாது. இதில் மிஞ்சியவர் அழகிரிசாமிதான். குடும்ப பாரத்துடன் பொது தொண்டில் ஈடுபட்டவர்கள் சன்னம் சன்னமாக பொது தொண்டிலிருந்தே நீங்கி இருப்பதை பார்க்கின்றோம். உண்மையான பொது தொண்டு என்பது தன் சுயநலத்தை விட்டு கவலையற்ற பொது வாழ்வில் ஈடுபடுவதுதான். இன்று அப்படி இல்லை. இப்போது பொது தொண்டு என்பது வாழ்க்கை வசதி தேடிக்கொள்ள ஏற்றதாக ஆகிவிட்டது. கொஞ்ச காலத்துக்கு முன்பு வரையில் கூட பொது தொண்டு இவ்வளவு மோசமாக போய்விடவில்லை. நான் கூறுவேன், காந்தி சகாப்தத்தின் காரணமாகவே பொது தொண்டு மோசமாகிவிட்டது. அழகிரிசாமி பொது தொண்டில் ஈடுபட்டதன் பலனாக தான் ஒன்றும் பலனடையவில்லை. அதன் காரணமாகவே அவர் குடும்பம் வாழ்க்கை வசதியற்றதாக ஆகிவிட்டது. அழகிரிசாமி அவர்கள் கழக லட்சியத்திலேயே நாட்டங்கொண்டு உழைப்பவர். அழகிரிசாமி அவர்கள் ரொம்ப தாராளமான மனதுடையவர். கையில் பத்து ரூபாய் இருந்தால் அதனை அன்றே தீர்த்து விடுவார். பொது காரியங்களில் ஈடுபட்டு தொண்டாற்றினாரே ஒழிய குடும்பத்தை பற்றி கவலைப்படவில்லை. எனக்கு அவர்கள் குடும்பத்தில் டூலிப்பைத்தான் நன்றாக தெரியும். அவர் அண்ணன் யார் என்று கூட தெரியாது. அவர் அம்மாவையும் ஏதோ ஒரு முறை நான் பார்த்திருப்பேன். தோழர்களே, என்னோடு இருந்து தொண்டாற்றியவர்களில் ஒரு பத்து பேர்களைத்தான் காண முடிகின்றது. இங்கு பல பழைய நண்பர்களையெல்லாம் கண்டு மகிழ்கின்றேன். தோழர்களே, இந்த வாழ்க்கை துணை ஒப்பந்தமானது நமது சுயமரியாதை இயக்கம் தோன்றியதற்கு பிறகு பழைய முறைக்கு மாறாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த முறை ஆண்டுதோறும் ஏராளமாக நடைபெறுகின்றது. இதற்கு பல தொல்லைகள். அரசாங்க தொல்லை ஒரு பக்கம், பார்ப்பான் தொல்லை ஒரு பக்கம், நம்மிடையே வைதிக வேஷம் போட்டுக்கொண்டு இருப்பவர்களின் தொல்லை ஒரு பக்கம், இப்படியாக உள்ளது.
அரசாங்க தொல்லை இல்லாவிட்டால் இம்மாதிரியான திருமணங்கள் எவ்வளவோ மாறுதலுடனும் செல்வாக்குடனும் நடைபெற்று இருக்கும். சுருங்கச் சொன்னால் இம்மாதிரி திருமணம் சட்டப்படி செல்லாது என்று ஆக்கிவிட்டார்கள் என்ற போதிலும் நம் தோழர்கள் துணிந்துதான் இம்மாதிரி திருமணம் செய்து கொண்டு தான் வருகிறார்கள். சுயமரியாதை திருமணம் செல்லாது என்று ஹைகோர்ட்டில் தீர்ப்பாகி உள்ளது. இரண்டு மூன்று கல்யாணம் கேஸில் இருக்கின்றது. காரணம் என்ன என்றால் இம்மாதிரியான திருமண பார்ப்பானர்களின் சாஸ்திரத்துக்கும் மாறானதோடு அதனை அடியோடு ஒழிக்க வல்லதாகவும் இருப்பதால் சட்டம் கோர்ட்டு இவை பார்ப்பான் கையில் இருப்பதால் செல்லுபடி ஆகாது என்று ஆக்கிவிட்டார்கள். நம் நாட்டில் புரோகித முறைப்படி நடைபெறும் திருமணங்கள் எல்லாம் பார்ப்பானுடைய நன்மைக்காகவே நடைபெறுகின்றது. பார்ப்பானுடைய கடவுள், மதம், சாஸ்திரம், வர்ணாசிரம தர்மம் இவற்றை பாதுகாக்கவே ஏற்படுத்தப்பட்டது. இந்த முறையினால் நாம் காட்டுமிராண்டி தன்மையில் இருக்கின்றோம். வைதிக திருமண முறை ஒழிக்கப்பட்டால் இத்துணையும் போய்விடுகின்றது. பார்ப்பான் உயர்வு, நாம் தாழ்வு என்னும் நிலவும் ஒழிக்கப்படுகிறது. பகுத்தறிவுக்கு ஒவ்வாத மூடச் சடங்குகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விடுகின்றது. இந்த முறையினால் நாம் நன்மை அடைவது பார்ப்பானுக்கு கேடாக ஆகின்றது. ஆகவே இந்த மாதிரி திருமணத்துக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். சமுதாயத்தில் இருக்கின்ற இழிவு காட்டு மிராண்டித்தனம் ஒழிக்க நாம் தான் சிந்தித்து இம்முறையினை ஏற்படுத்தினோம். வேறு யாரோ சிந்திக்கவில்லை. இம்மாதிரி முன்னோர் முறைகளை மாற்றவும் முற்படவில்லை. பண்டிதர்கள் மறைமலை அடிகள், திரு we Kalyanasundaram Mudaliar முதலானவர்கள் நடத்திய திருமணங்களையும் கண்டு இருக்கின்றேன். பார்ப்பானை நீக்கியதாக கூறுவார்களே ஒழிய அறிவுக்கும் திருமண நிகழ்ச்சிக்கும் சம்பந்தம் இல்லாத பார்ப்பானுடைய சாஸ்திரத்தின் மறுபதிப்பான தேவார திருவாசகத்தை ஓதித்தான் நடத்துவார்கள். பகுத்தறிவுபடி இருக்காது. அறிவுபடி நடக்க இம்முறையை புகுத்தியது நாம் தான். ஆரம்பத்தில் ரொம்ப எதிர்ப்பு இருந்தது. நண்பர் அழகிரி அந்த காலத்தில் கிராமங்களிலெல்லாம் தீவிரமாக சுயமரியாதை பிரச்சாரம் செய்து வாதாடி இருக்கின்றார். நம் சுயமரியாதை பிரச்சாரமானது மக்களை பழைய போக்கிலிருந்து ஒரு திருப்பு திருப்பிவிட்டு இருக்கின்றது. மற்ற இயக்கங்கள் ஆட்கள் செய்யும் திருமணங்களில் ஆகட்டும், மற்ற மற்ற காரியங்களில் ஆகட்டும், அறிவுக்கு புறம்பான சடங்குகளையும் வீண் செலவுகளையும் கொண்டதாகவே இருக்கும். நம் இயக்கம் நம் தோழர்கள் செய்யும் திருமணத்திலும் மற்ற காரியங்களிலும் தான் பகுத்தறிவுபடி திருமணம் நடைபெறுகின்றது. இம்மாதிரியான திருமணமே முடிந்த முடிவு அல்ல. இவ்வளவு கால விரயமும் பொருள் விரயமும் வருங்காலத்தில் இருக்காது. சாதாரணமாக என் ஆதிக்கத்தில் இம்மாதிரி திருமணம் செய்து வைக்க வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இருக்குமானால் என் மகளும் இன்னாரும் இன்ன தேதியில் மணமக்களாக ஆகிவிட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றுதான் பத்திரிகையில் போடுவேன். தோழர்களே, நான் இன்னும் நூறு வருஷம் இருப்பதாக இருந்தால் நான் மக்களிடம் கல்யாணம் என்பதே தேவையில்லை என்பேன். இது இன்றைக்கு ஜீரணமாகாது.
வருங்காலத்தில் வந்தே தீரும். கால மாறுபாட்டுக்கு ஏற்ப அறிவும் வளருகின்றது. நம் அறிவுக்கு இருந்த கட்டுப்பாட்டு பூட்டை உடைத்து விட்டோம். பகுத்தறிவுப்படி எதையும் பார்க்க வேண்டும் என்று எண்ணும் நிலையை அடைய ஆரம்பித்து விட்டோம். இதுவே முடிந்த முடிவு அல்ல என்பதை சொல்லவே இதனை சொல்ல வந்தேன். இன்னும் பல மாறுதல் ஏற்படும். மனித சமுதாயமே மறைந்தாலும் மறையும். புலி தேள் இருந்து யாரை காப்பாற்றுகிறது? அதுபோல மனித சமுதாயம்தான் என்ன அவசியம்? மனிதன் இருப்பதால் மாடுகளை வேலை வாங்குகின்றான். இல்லாவிட்டால் மாடு இருந்துதான் என்ன பயன்? மனித சமுதாயம் இருந்துதான் எந்த உயிருக்கு என்ன நன்மை? மனித பூண்டின் காலடியே படாத பாடு எல்லாம் தீப்பிடித்தா எரிகின்றது. மனித சமுதாயத்தின் எல்லை அறிவு வளர வளர குறைந்து கொண்டே வரும். இன்றுதான் இந்த வாய்ப்பு நம் நாட்டுக்கு வர ஆரம்பித்து விட்டது. இன்று குடும்ப கட்டுப்பாடு பற்றிய எண்ணம் ஏற்பட்டு உள்ளது. நானும் கடைசியில் மணமக்களை வாழ்த்து கூறும்போது கூடுமான வரையில் பிள்ளை பெற்றுக்கொள்ளாதீர்கள் என்றுதான் அறிவுரை கூறுவேன். இன்று மக்கள் பிள்ளைகளை அதிகம் பெற்றுக்கொள்வதின் தொல்லையை உணர ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் மனித சமூகத்தின் எண்ணிக்கை குறையும். இம்மாதிரி அறிவு சம்பந்தமான எண்ணங்கள் மாறுதல்கள் எல்லாம் அழகிரி சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். இது பற்றி எல்லாம் வருங்காலத்தில் எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் பற்றி எண்ணி பார்ப்பார். நாம் அறிவின் காரணமாக இன்று எவ்வளவோ மாறுதல்கள் அடைந்து இருக்கின்றோம். சக்கிமுக்கிகளில் இருந்து நாம் ஆயிரம் கரண்டில் பவர், லட்சம் கரண்டில் பவர் மின்சார வெளிச்சத்தையும் அனுபவிக்கின்றோம். கட்டை வண்டியில் போன நாம் இன்று மணிக்கு எழுநூற்று ஐம்பது நூறு மைல் போகும்படியான நிலைமையை அடைந்து இருக்கின்றோம். வரும் காலத்தில் ஆகாய விமானம் பறப்பதற்கு பதிலாக எந்திரத்தை சிறிதாக்கி மனிதன் தன் உடலில் கட்டி கொண்டு பறக்கும் நிலைக்கு வர இருக்கின்றான். இன்னும் எத்தனையோ அதிசய அற்புதங்களை எல்லாம் அனுபவிக்கப் போகின்றோம். அதன்படி இந்த திருமண முறைகளும் இதுவே முடிந்த முடிவாக இல்லாமல் எவ்வளவோ மாறுதல்கள் அடைய போகின்றது. எங்கள் இயக்கம் இம்மாதிரி காரியங்களில் ஈடுபட ஆரம்பிப்பதற்கு முன்வரை ஆண்களுக்கு பெண் அடிமை என்ற நிலையில்தான் இருந்தது. ஆண் தனக்கு சரியான அடிமையாக வேலை செய்ய மனைவி கிடைக்க மாட்டாளா என்று எண்ணுவான். பெண்களும் தனக்கு சரியான எஜமான் கிடைக்க மாட்டாரா என்றுதான் எண்ணுவார். பெண்ணை பெற்றவர்களும் தங்கள் பெண்ணுக்கு சரியான எஜமானனும் மாமியாரும் கிடைக்க மாட்டார்களா என்றுதான் எண்ணுவார்கள். நம் சாஸ்திரப்படி பெண்களுக்கு சம உரிமைக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் இயக்கம்தான் ஆண் பெண் சம உரிமைக்காக பாடுபட்டது. எங்கள் செங்கற்பட்டு மாநாட்டில் எல்லாம் பெண் கல்வி, சொத்து, மன உரிமை முதலிய தீர்மானங்கள் எல்லாம் போட்டோம். எங்களை இந்த நாட்டுக்கு பத்திரிகையாளர் எங்களை இந்த நாட்டு பத்திரிகைகளும் வைதிகர்களும் பார்ப்பானர்களும் எதிர்த்தார்கள். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு அனுசரணையான பத்திரிகைகள் எல்லாம் கூட எதிர்த்தது. ஜஸ்டிஸ் பத்திரிகையே கண்டித்து எழுதியது. சீர்திருத்தத்துக்கும் ஓர் எல்லை உண்டு என்று எழுதியது. பிறகுதான் துணிந்து ஆண் பெண் சமத்துவத்தில் மேலும் தீவிரமாக இறங்கினோம். நாங்கள் எங்கள் மாநாடுகளில் பெண்களுக்கு என்ன என்ன உரிமைகள் வேண்டும், என்று கூறினோமோ அவைகள் எல்லாம் இன்று சட்டப்படி வந்து இருக்கிறது. சட்டத்தில் ஆணுக்கு பெண் அடிமை அல்லர், தாழ்ந்தவர் அல்லர் என்று உள்ளது. முஸ்லிம் கிறிஸ்துவ மார்க்கத்தில் கூட இல்லாத அளவு உரிமை இன்று நம் மக்களுக்கு வந்துவிட்டது. முஸ்லிம் மதத்தில் ஆணை போல பெண்களுக்கு சொத்து உண்டு என்றாலும் சமமான அளவு இல்லை, கொஞ்சம் குறைவாகத்தான். இதில் இருந்து உயர்வு தாழ்வு என்று ஆகிவிடுகிறது. ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அன்று பட்டுக்கோட்டை அஞ்சாநெஞ்சன் அழகிரி மக்களின் திருமண விழாவில் தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய அறிவுரை.